ஓகே, இப்போது பார்ஷியல் இன்டெகிரேஷனுக்கு எக்ஸாம்பிள், ஓகேவா? மெயினாக வந்து டேக்ஸ் லயபிலிட்டி எப்படி கம்ப்யூட் பண்ணணுங்கிறதுக்காக தான் பார்க்குறதுங்க, ஓகேவா? சரி, Mister X, a resident, okay, has provided the following particulars of his income for the previous year two thousand twenty-three twenty-four. சரி, என்னென்ன இன்கம் இருக்குது? ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, அக்ரிகல்ச்சர் இன்கம் இருக்கு, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃப்ரம் லேண்டு வந்து ஃபோர் லேக் எயிட்டி. சரி, ஃபஸ்ட்டு இன்கம் ஃப்ரம் சேலரி அவங்களே கம்ப்யூட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபோர் லேக் எயிட்டி. ஓகே, ரெண்டாவது ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இவ்வளோ கொடுத்துருக்காங்க, டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட். இப்போது இது ரெண்டு தான் வந்து என்னது? நான் agricultural income. ஏன்னா இது வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் கிடையாது. எது அக்ரிகல்ச்சர் இன்கம் இல்லையோ அது ஃபுல்லாக நான் agricultural income. ஓகே, சரி, தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அக்ரிகல்ச்சர் இன்கம் கொடுத்துருக்காங்க. அது எங்கே இருக்குது? லேண்ட் வந்து ஜெய்ப்பூர்லேருந்து இருக்குது. அப்போது லேண்ட் சிச்சுவேட்டட் இன் இந்தியா, ஓகேவா? So four lakh eighty thousand rupees வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸ்பென்ஸ் இன்கர் பண்ணியிருக்காங்க. இன்கர் எவ்வளோ? For earning agriculture income one lakh seventy thousand rupees, ஓகேவா? Okay okay and agriculture income. அப்போது இது ரெண்டுத்தையும் வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வர்றது net agriculture income. Okay, now compute his tax liability for the assessment year twenty four twenty five. Assume his age is இவ்வளோ, okay, forty five years, seventy years. சரி, இப்போ வந்து நம்ம என்னென்னா இது வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமாக இருந்தால் எப்படி, நார்மல் ப்ரொவிஷனாக இருந்தால் எப்படி, ஒரே எக்ஸாம்பிள் ரெண்டுத்துக்கும் வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் பார்க்கலாம். Computation of tax liability of Mister X for the assessment year twenty four twenty five under default tax regime. Okay, ரெண்டு ரெஜிம் வந்து என்னவாக இருந்தாலும் சரி, கண்டிஷன் வந்து ரெண்டு ரெஜிம்க்கும் வந்து சேம் சேம் கண்டிஷன். என்ன? For the purpose of partial integration of tax, Mister X has satisfied both the condition. ஓகேவா? எப்படி? First, net agricultural income exceeds rupees five thousand per annum and non agricultural income exceeds the basic exemption limit of rupees three lakh. Okay, default tax ரெஜிம்னாலே age வந்து is not necessary. Age base பண்ணி டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் ஸ்லாப் ரேட் ஃபிக்ஸ் பண்ணலை. அப்போது அவங்களுக்கு மினிமம் பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட்டே வந்து எவ்வளோ? த்ரீ லேக் தான், ஓகேவா? அப்போது இந்த ரெண்டும் வந்து எக்ஸீட் ஆகிருக்கான்னு நம்ம பார்க்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அப் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேல்குலேஷன் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும். ஸோ நமக்கு சேலரி எவ்வளோ? Four lakh eighty, house property two lakh fifty.
இப்போது நமக்கு basic exemption limit வந்து எவ்வளோ? த்ரீ லேக். அதை விட எக்ஸீடாக இருக்கா? கன்ஃபார்மாக ஆயிருக்கு. சேல்ரி இன்கமே சேல்ரி இன்கமே ஃபோர் லேக் எயிட்டி அங்கேயே எக்ஸீட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் நெட்டு, அது வந்து ஃபைவ் தௌசண்ட் விட எக்ஸீட் ஆயிருக்கணும். ஓகேவா? கன்ஃபார்மாக ஆயிருக்கு. ஏன்னா ஃபோர் லேக் எயிட்டி வந்து agriculture income, one lakh seventy வந்து expenses, three lakh ten thousand வரைக்கும் இங்கேயே வந்துருச்சு. அப்போது ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு. ஓகேவா? இப்போது அதுக்கான கம்ப்யூட்டேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? Income from salary four lakh eighty thousand, income from house property வந்து எவ்வளோ? Two lakh fifty thousand. Okay, third வந்து நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அக்ரிகல்ச்சர் இன்கம்லேருந்து எக்ஸ்பென்ஸ் வந்து மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ? Four lakh eighty minus expense வந்து எவ்வளோ? One lakh seventy thousand. Okay, அப்படி மைனஸ் பண்ணால் எவ்வளோ வருது? Three lakh ten thousand rupees. இப்போது இந்த த்ரீ லேக் டென் இருக்குல்ல நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம், இந்த த்ரீ லேக் டென் வந்து எக்ஸம்ஷன் வாங்குறதுக்காக தான் அந்த டூ கண்டிஷன். அப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் லைன் என்ன பண்ணுறாங்க? Exempt under section ten subsection one three lakh ten thousand, அந்த டோட்டலாகவே த்ரீ லேக் டென் தௌசண்ட் வந்து எக்ஸிட் ஆயிருக்கு. அதனால எக்ஸம்ஷன் வாங்குகிறோம். ஃபைவ் தௌசண்ட் விட எக்ஸிட் ஆயிருக்கு. ஓகேவா? அதனால இங்கே வந்து எக்ஸம்ஷன் வாங்குகிறோம். ஓகே, ஃபுல்லாக எக்ஸம்ஷன். ஓகே, இப்போது gross total income four lakh eighty plus house property two lakh fifty add பண்ணால் மொத்தம் total seven lakh thirty thousand. இங்கே chapter six deduction eighty C எதுவுமே எதுவுமே இல்லை. அதனால டோட்டல் இன்கம் வந்து seven lakh thirty thousand rupees. Okay, இப்போது டேக்ஸ் லைபிலிட்டி வந்து கம்ப்யூட் பண்ணணும். அதுக்கு தான் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கொடுத்தது. இப்போ அதை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? Tax computation for agri and non agri income. First step என்ன பண்ணணும்? நான் அக்ரிகல்ச்சர் இன்கம் என்னவோ அது கூட நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து டேக்ஸ் வந்து கம்ப்யூட் பண்ணணும். ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு நான் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ? Salary four lakh eighty, house property two lakh fifty, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா செவன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் என்னோட நான் agricultural income. ஓகேவா? Seven lakh thirty thousand. இப்போது net agriculture income three lakh ten thousand, அதை அப்படியே எடுத்துக்கணும். இங்கே கேல்குலேட் பண்ணோம்ல த்ரீ லேக் டென் அக்ரிகல்ச்சர் இன்கம்லேருந்து எக்ஸ்பென்ஸை மைனஸ் பண்ணி வர்றது வந்து net agriculture income three lakh ten, அதை அப்படியே அங்கே எடுத்துக்கணும். ஸோ டோட்டல் வந்து எவ்வளோ? Ten lakh forty thousand. இப்போது இந்த டென் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு தான் வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணணும் டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில். ஓகேவா? ஸோ டென் லேக் ஃபார்ட்டிக்கு வந்து டேக்ஸ் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து three lakh, three to six lakh, six to nine lakh, nine to twelve lakh, twelve to fifteen, above fifteen lakh. இப்போது டேக்ஸ் வந்து எவ்வளோ வர் கால்குலேட் பண்ணணும் டென் லேக் ஃபார்ட்டி. இது எந்த ஸ்லாபில் வருதுன்னா நைன் லேக் டு டுவெல் லேக்குங்கிற ஸ்லாபில் தான் டென் லேக் ஃபார்ட்டி வருது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்லாபில் நெக்ஸ்ட் லைனில் எழுதணும். Ten lakh forty thousand minus nine lakh is equal to எவ்வளோ, ஒன் லேக் ஃபார்ட்டி. அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். அப்போ எவ்வளோ வந்துச்சு, டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட். அப்போது அதுக்கு அடுத்த ஸ்லாப்லேயும் அப்ளிகபிள் ஆகாது, அதுக்கு அடுத்த ஸ்லாப்லேயும் வராது. அப்போது அதுக்கு முன்னாடி இருக்க ஸ்லாபில் நீங்கள் கேல்குலேட் பண்ணிட்டு போகணும். Up to three lakh nil, three to six lakh வந்து மைனஸ் பண்ணால் சிக்ஸ் த்ரீ லேக், அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து fifteen thousand rupees. Next six to nine லேக்கில் வந்து nine lakh minus six lakh பண்ணிங்கன்னா த்ரீ லேக், அதுக்கு டென் பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட். அவ்வளோதான். So fifteen thousand plus thirty plus twenty one thousand நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டெப் ஒன்க்கான டேக்ஸ். இப்போது ஸ்டெப் டூ என்ன பண்ணும், நம்மளோட நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் என்னவோ அது கூட பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணணும். இப்போ நெட் அக்ரிகல்ச்சர் இன்கம் எவ்வளோ பார்த்தோம், நமக்கு வந்து three lakh ten thousand. Basic exemption limit default tax ரெஜிம்னாலே நமக்கு வந்து லிமிட் வந்து த்ரீ லேக் தான், ஏஜ் வைஸ் கிடையாது. அப்போது சிக்ஸ் லேக் டென், இந்த சிக்ஸ் லேக் டெனுக்கு வந்து டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி சிக்ஸ் லேக் டென் வந்து இந்த ஸ்லாபில் வருது, சிக்ஸ் லேக் டு நைன் லேக்குங்கிற ஸ்லாபில் வந்து வருது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே அந்த ஸ்லாப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு up to three lakh, three to six lakh five percent, six to nine. இப்போ சிக்ஸ் டு நைன் லேக்கில் வந்து சிக்ஸ் லேக் டென் தௌசண்ட் வருதா? அப்படி பண்ணோம். சிக்ஸ் லேக் டென்லேருந்து சிக்ஸ் லேக் மைனஸ் பண்ணோன்னா டென் தௌசண்ட், அதுக்கு டென் பர்சன்டேஜ் சார்ஜ். அப்போ எவ்வளோ வந்துச்சு, தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? இப்போது அதுக்கப்புறம் இருக்க ஸ்லாபில் வந்து நமக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஸோ எல்லாமே நில் போட்டுருங்க, நில் நில் நில். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ இருக்குது, three to six lakh minus பண்ணுங்கள், பேலன்ஸ் வந்து த்ரீ லேக், அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் சார்ஜ் பண்ணால் ஃபிஃப்டீன் தௌசண்ட். அப்போ fifteen thousand plus thousand sixteen thousand வந்து சிக்ஸ் லேக் டென்க்கான நமக்கு வந்து டேக்ஸ் அமௌண்ட். இப்போது ஸ்டெப் த்ரீ என்ன பண்ணணும், ஸ்டெப் ஒனில் வந்த டேக்ஸையும் ஸ்டெப் டூக்கு வந்த டேக்ஸ் அமௌண்ட்டையும் மைனஸ் பண்ணணும். ஸ்டெப் ஒன்க்கான வந்த டேக்ஸ் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட், அதை இங்கே எழுதிக்கோங்க. ஸ்டெப் டூக்கான டேக்ஸ் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? ஓகே, மைனஸ் பண்ணாங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து டேக்ஸ் லைபிலிட்டி வந்துடும். ஓகே ஓகே இப்போது tax liability as per step three fifty thousand rupees. இப்போது நமக்கு வந்து ரிபேட் வருதா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா செவன் லேக் தேர்ட்டிக்கு மேலே டோட்டல் இன்கம் வந்துருச்சு. அப்படிங்கிறப்போ total income exceeds seven lakh thirty thousand. இப்போது செவன் லேக்கை விட எக்ஸீட் ஆயிருக்கு. அதனால ரிபேட் வந்து கேல்குலேஷன் எப்படி அப்படின்னு பார்க்கலாம்.
Okay, default tax regime எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் first. So calculation of rebate under section eighty seven A as total income exceed seven lakh. ஆமாம், டோட்டல் இன்கம் வந்து செவன் லேக்குக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு ரிபேட்கான கேல்குலேஷன் செப்பரேட், அது வந்து இங்கே வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, டோட்டல் இன்கம்லேருந்து செவன் லேக்கை வந்து மைனஸ் பண்ணணும். டோட்டல் இன்கம் எவ்வளோ? செவன் லேக் தேர்ட்டி தௌசண்ட். அதுலேருந்து செவன் லேக்கை மைனஸ் பண்ணால் தேர்ட்டி தௌசண்ட் வந்துருச்சு. Step one. Step two என்ன பண்ணும்? டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம், அந்த செவன் லேக் தேர்ட்டி தௌசண்ட்க்கு நான் வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணணும். ஓகேவா? அப்படிங்கிறப்போ செவன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் எந்த ஸ்லாபில் வருதுன்னா சிக்ஸ் லேக் டு நைன் லேக்ங்கிற ஸ்லாபில் வருது. Okay, so seven lakh thirty thousand minus six lakh பண்ணால் one lakh thirty thousand into ten percentage thirteen thousand rupees. அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்லாப் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஸோ நில் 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 போட்டுக்கோங்க. முன்னாடி இருக்கிற ஸ்லாப் வந்து எவ்வளோ? Three lakh to six lakh. அதுக்கு பண்ணால் த்ரீ லேக் வரும். இன்ட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணால் fifteen thousand. So tax on total income வந்து எவ்வளோ? Fifteen thousand plus thirteen thousand twenty eight thousand rupees. Okay, இப்போ ஸ்டெப் த்ரீ. ஸ்டெப் த்ரீ வந்து நமக்கு வந்து ஸ்டெப் டூலேருந்து ஸ்டெப் ஒன்லேருந்து மைனஸ் பண்ணால் மைனஸ் பண்ணி வந்தால் அமௌண்ட் வந்து ரிபேட், இல்லைனா இல்லை. ஸ்டெப் டூ வந்து ஸ்டெப் ஒன்னை விட கம்மியாக இருக்குது, அப்போது ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. ஓகேவா? ஏன்னா ஸ்டெப் டூ அதாவது டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் தான் இருக்குது. ஆனால் இன்கம் வந்து செவன் லேக் விட எக்ஸிட் ஆன இன்கம் வந்து தேர்ட்டி தௌசண்ட், அது கூடிருச்சு. தேர்ஃபோர் ரிபேட் உங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஸோ பி வந்து ஏ விட கிரேட்டராக இல்லை, ரிபேட் வந்து அப்ளிகபிள் ஆகாது. There will be no rebate. இந்த கேஸ்க்கு வந்து ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. ஓகேவா? அதனால டைரெக்டாக health and education cess four percentage மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க, two thousand. Total tax liability வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? Thank you.